பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் ஏன் சுமப்பேன், நான் ஏன் சுமப்பேன், எந்தன் இயேசு சுமந்த பின். நான் ஏன் சுமப்பேன், நான் ஏன் சுமப்பேன், எந்தன் இயேசு சுமந்த பின், எந்தன் இயேசு சுமந்த பின். ஹல்லேலூயா, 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 ஆனந்தமே. ஹல்லேலூயா, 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 ஆரோக்கியமே. ஹல்லேலூயா, ஆரோக்கியமே. நான் சுகமானேன், நான் சுகமானேன், புண்ணியரின் காயங்களால். நான் சுகமானேன், நான் சுகமானேன், புண்ணியரின் காயங்களால், புண்ணியரின் காயங்களால்.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனம். 1 பேதுரு 2:24. அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையில் அவர் சுமந்து விட்டார், அவருடைய தழும்புகளினாலே நாம் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. குணமானீர்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆண்டவர் நம்மை குணமாக்கி விட்டார். அவருடைய சரீரத்தில் இருக்கிற தழும்புகள் அதற்கு அடையாளம். நம்முடைய பலவீனங்கள், நோய்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து அதற்குரிய தண்டனையை அவருடைய சரீரத்தில் அவர் ஏற்றுக்கொண்டபடியினாலே நாம் அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இங்கே ஆண்டவரிடத்திலே ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். அந்த 4 பேருடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்து திமிர்வாதக்காரனை விடுவிக்கிறார். முதலாவது ஆண்டவர் சொன்ன காரியம், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்து விட்டார். ஆகவே பாவங்களின் நிமித்தமாய் நம்முடைய சரீரத்தில் ஒருவேளை பலகீனங்கள் காணப்படலாம், வியாதிகள் வந்திருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்காக தம்முடைய சரீரத்திலே நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் அவருடைய தழும்புகளிலிருந்து தெய்வீக சுகம் புறப்பட்டு வருகிறது. இந்த காலை வேளையிலே அவருடைய தழும்புகளினாலே நாம் குணமாகிறோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டார். நம்முடைய பாவங்களை இனிமேல் நினைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அவர் முதுகுக்கு பின்னாலே எறிந்து விட்டார், சமுத்திரத்தின் ஆழத்தில் தள்ளிவிட்டார். இனி அதை அவர் நினைக்கவே மாட்டார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவரை நோக்கி நாம் பார்த்து, ஆண்டவரே என்னை நீர் குணமாக்கும் என்று சொன்னால் போதும், அவர் தம்முடைய தழும்புகளினாலே நம்மை குணமாக்குவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறார், அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்ட வார்த்தை என்ன? ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம் என்று ஏசாயா தீர்க்கன் எழுதுகிறார். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் ஆண்டவர் காயப்பட்டு விட்டார். நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு விட்டார். ஆகவே நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணக்கூடிய தண்டனையை, ஆக்கினையை அவர் தம்முடைய சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். இந்த காலை வேளையிலே அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். ஆகவே இந்த காலை வேளையில் உற்சாகமாய் ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படும். நிச்சயமாக இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய தழும்புகளில் இருந்து ஒரு வல்லமையை அனுப்பி ஒவ்வொருவரையும் குணமாக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இந்த காலை வேளையில ஒவ்வொரு பலவீனத்தையும் ஒவ்வொரு வியாதியையும் நோய்களையும் ஆண்டவர் ஏற்கனவே சுமந்து விட்டார். அவருடைய சரீரத்தில் இருக்கிற தழும்புகள் இன்றைக்கு நம்மை குணமாக்குகிறது. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு அவருடைய தழும்புகளை சற்று நாம் தியானித்து பார்ப்போம். அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட அந்த தழும்புகள் நம்மை சுகமாக்கும்படியாய், நம்முடைய வியாதியிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய், நம்முடைய பலவீனத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய், நம்முடைய பாவ கிரியைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய் ஆண்டவராய் இயேசு தம்முடைய சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளினால் இந்த காலை வேளையில நாம் குணமாகிறோம்.
ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர்தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளினால் குணமானீர்கள் என்ற வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில சரீர பலவீனத்தோடு, வியாதியோடு, பலவிதமான வேதனையோடு கூட தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளை நீர் குணமாக்குவீராக. உம்முடைய தழும்புகளிலிருந்து வரக்கூடிய வல்லமை எவ்வளவு பெரிய பலகீனமாயிருந்தால், எவ்வளவு பெரிய வியாதியாயிருந்தால், மருத்துவர்கள் ஒருவேளை குணமாக்க முடியாது என்று சொல்லி இருக்கலாம். காலம் முழுவதும் இதற்கு மருந்து எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் மருத்துவர்கள் சொல்லுவதை காட்டிலும் என் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், என் தழும்புகளினால் உன்னை நான் குணமாக்குவேன். இந்த காலை வேளையில ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளும் இருக்கிற பலவீனங்கள், நாள்பட்ட பலவீனங்கள், மருந்து இல்லாமல் வாழவே முடியாது என்கிற சூழ்நிலையில் இருக்கிற பலவீனங்களை இப்பொழுது உம்முடைய தழும்புகள் இருந்து வரக்கூடிய வல்லமை ஒவ்வொரு சரீரத்தின் மேலே இறங்கி அந்த வியாதியை குணமாக்குவதாக, அந்த பலவீனங்கள் மறைந்து போவதாக, அந்த நோய்கள் இப்பொழுதே குணமாவதாக, பரிபூரண சுகம் உண்டாவதாக, பரிபூரண விடுதலையை கட்டளையிடுவீராக. பாவத்தின் நிமித்தம் வந்த சரீர பலவீனங்கள் எதுவாயிருந்தால் சிலுவையில் எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்து முடித்து விட்டீர். உம்முடைய தழும்புகள் இருக்கும் வரையிலும் ஒவ்வொரு சரீரங்களிலும் பலவீனம் இருக்கவே முடியாது, வியாதி இருக்கவே முடியாது. உம்முடைய தழும்புகளிலிருந்து வரக்கூடிய வல்லமை இன்றைக்கு ஒவ்வொருவரை குணமாக்குவதாக, குணமாக்கி விட்டீர் என்று விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.